Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Sports பேசலாமா, கபடி பேசலாமா? ரொம்ப நாள் ஆச்சு. ரைட், நிறையா நேயர்கள் கேட்டீங்க இந்த சேனல்லையும் போடுங்கன்னு. ரைட், தமிழ் தலைவாஸ் தாங்க இந்த வாட்டி கப்பு என்ன கேட்டிங்கன்னா. ஆமாம், ஏன்னா எல்லாமே கரெக்டாக செட் ஆகி வந்திருக்கு, அது ரொம்ப முக்கியம். இப்போ ஜிம்பாபே திடீர்னு வந்து நான் தான் வேர்ல்டு கப் ஜெயிக்க போகிறேன்னு நான் நம்ப மாட்டோம், புரியுது? அதே இது ஆஸ்திரேலியா நான் தான் ஜெயிப்பேன், இந்தியா நான் தான் ஜெயிப்பேன்னா டீம் இருக்குது, ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் தமிழ் தலைவாசம். நிறைய டிஃப்ரென்ஸ் போன சீசனுக்கும் இந்த சீசனுக்கும். எப்படி சொல்கிற, எதுக்கு சொல்கிற, ஏன் சொல்கிறேன்னு கேட்பீங்க. இப்போ நான் எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன். எதனால் கப்பு ஜெயிக்கிறதுக்கு எல்லா டீமோட தமிழ் தலைவாஸ் தான் ஹை ப்ராபபிலிட்டி இருக்குன்றதுக்கு உங்களோட கருத்துக்களும் சொல்லுங்கள். இல்லை சார் நீங்கள் இதை சொன்னீங்களே இது தப்பு அப்படி இப்படி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டேன். பிகேஎல் நைனில் வந்து செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டோம். பிகேஎல் டென்னில் ஒம்போதாவது ரேங்க் ஐம்பத்தோரு பாயிண்ட் தான். பிகேஎல் லெவன்லேயும் அதே ஒன்பதாவது ரேங்க் ஐம்பது பாயிண்ட் தான். இவ்வளோக்கும் சச்சின் தன்வர் ரெண்டு கோடிக்கெலாம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ பிகேஎல் டுவெல் கப்பு தான், why not? பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோமே, நெகட்டிவாக திங்க் பண்ணுறோம். ஒருத்தர் கூட சொன்னார், இவங்க ஜெயிக்கிறது வாய்ப்பே இல்லை சார், நான் எப்படி சொல்கிறேன், ஹவு ஒயின்னு கேட்டால் நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னாரு. நம்பிக்கைங்கிறது வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுல தான் வைக்கணும், தோக்கிறதுல யாரும் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. நான் என் நம்பிக்கை இருக்குது சார், நான் தோத்துருவேன் சார், யாரும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், நான் ஜெயிச்சிருவேன் சார், அது பேர் தான் நம்பிக்கை. ஒரு நேர் கமெண்ட் போட்டிருந்தார், அதுக்காக இதை நான் சொல்கிறேன். நான் நம்பிக்கை, confidence comes for a positive thing, it doesn't come for a negative thing. ஓரமாக வச்சுருவோம். ரைட், இந்த சீசனில் நிறைய ப்ளஸ் இருக்குது, இந்த மைனஸும் இருக்குது. But let me explain. பாசிட்டிவ்ஸை முதல்ல பார்த்துருவோம். பிகே லெவன் போன சீசன் மொக்கையாக போனதுக்கு மெயின் காரணம் ரைடர்ஸ் ஃப்ளாப் ஷோ. மோயின் நூற்றி மூணு பாயிண்ட்டு, சச்சின் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, நரேந்தர் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட், மொத்தமே இரநூத்தி அறுபத்தி ஏழு பாயிண்ட் தான். இதில் போன சீசன் தேவாங்க மட்டுமே முந்நூறு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காரு. சி எங்கே நம்ம சருகணும். பிகேஎல் நைன் செமிஃபைனல் போனதுக்கு மெயின் காரணம் நரேந்தர் இரநூத்தி நாற்பத்தி மூணு பாயிண்ட், அஜிங்க்யா பவார் நூற்றி முப்பது பாயிண்ட், இமான்ஷு ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட். இந்த மூணு கூட்டினாலே நானூற்றி பதினெட்டு ரைட் பாயிண்ட். அப்போ பிகேஎல் நைனில் நானூற்றி பதினெட்டு பாயிண்ட்டு, ஆனால் பிகேஎல் லெவனில் பாருங்கள் இரநூத்தி அறுபது, கிட்டத்தட்ட நூற்றம்பது பாயிண்ட் காணும். அப்புறம் எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும் போக முடியும்னு. அட்வான்டேஜஸை பார்த்துருவோமா? அஞ்சு மேட்ச் சென்னையில் இருக்குது. போன வாட்டி தான் இருந்தது நீங்கள் சொல்லுவீங்க, ரெண்டு மாதம் ரெண்டு சீசனுக்கு முன்னாடி. பட் அந்த மாதிரி டீமு அந்த கான்ஃபிடென்ஸ் இல்லையே டீமில். இப்போ வேறு லெவலில் இருக்குது டீமு. அவ சென்னையில் அஞ்சு மேட்சஸ்ஸு, லக்கிலி அந்த அஞ்சில் நாலு டஃப் மேட்ச்சு நமக்கு ஹோம் கிரவுண்டு, ஹோம் சப்போர்ட்டில் விளையாடுறது big advantage. For example Puneri Paltan ஆகட்டும், ஹரியானா ஸ்டீலர்ஸ், பாட்னா பைரேட்ஸ், you Mumba, இதெல்லாம் ரொம்ப டஃபஸ்ட் டீம். இந்த நாலு பேருக்கும் நம்ம சென்னையில் தான் விளையாடுறோம். அது இல்லாமல் புல்ஸு கூட விளையாடுறோம். ஸோ அது ஒரு ஹோம் சப்போர்ட் உங்களுக்கு சேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி லெவல் வேறு லெவல் மேலே ஏறும். ரைட், இப்போது சில இன்னொரு சில விஷயங்களை பார்த்துருவோம். கோச் சஞ்சீவ் பல்யான் பெரிய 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 plus, one of the best coach, best raider. அவர் விளையாண்ட காலத்தில் பிகேலேயே one of the best coach scene. Straight forward, straight to point தான் பேசுவார். அவருக்கு தேவையில்ல ஃபோக்கஸு, ப்ரே ப்ராக்டிஸு, கான்சன்ட்ரேஷன், டிசிப்ளின், இதுதான் முக்கியம். உன்னை ரொம்ப நாளாக தெரியும், அவரை தெரியும் அப்படிலாம் கிடையாது. யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க விளையாடுவாங்க. அவரோட இன்டர்வியூலேயே நிறைய சொல்லியிருக்காரு அவர். அசிஸ்டன்ட் கோச் சுரேஷ்குமார், அவரும் வெரி குட் பிளேயர். சுரேஷ்குமார் ஒரு டிஃபெண்டர் தானே, அவரோட பெட்டராக யாரும் சொல்லி தர முடியும் எல்லாருக்கும். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அது மட்டும் இல்லை, ரைடருக்கும் அவர் சொல்லி தருவார். ஆஸ் அ டிஃபெண்டராக இப்படி உன்னை பிடிக்க வாய்ப்பு இருக்குது, ஷா ஷாதுல் இப்படி பிடிப்பார், பசல் இப்படி பிடிப்பார், இன்னும் சுனில் இப்படி பிடிப்பார், பர்வேஸ் பர். ஸோ அந்த மாதிரி ட்ரிக் ரைடருக்கும் சொல்லி கொடுப்பாரு. சுரேஷ்குமார், நிதிஷ், ஆஷிஷ், ரோனக், அனுஜ் கவுடே, அலி ரசா கலீலி, மோஹித், தருண் இவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நினச்சி பாருங்கள், அவங்களோட கேமே வேறு லெவலுக்கு போகும். முதல்ல சொன்ன மாதிரி அவரோட advice and tips to the raiders also very very useful. Escapism, எப்படி எஸ்கேப் ஆகணும், தை ஹோல்லேருந்து ஆங்கிள் ஹோல்லேருந்து எப்படி உஷாராக விளாடணும், அதுக்கெலாம் அவருக்கு நான் டிஃபென்ஸ் ரொம்ப அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ரைடுக்கு இருக்கார் நம்ம சஞ்சீவ் பல்யான். அண்ட் மோர் ஓவர் ரைடில் வந்து பவன் அர்ஜுனுக்கு நீங்கள் இனிமேல் தான் சொல்லி தரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. டிஃபென்ஸ் வேணால் நீங்கள் எப்படி எக தப்பிச்சு போகிறதுன்றத வேணால் நம்ம சொல்லி தரலாம். ரைடருக்கு வரோம். பவன் பவன் ஷராவத் பாயிண்ட் டு ப்ரூவ். என்ன பாயிண்ட் டு ப்ரூவ்? எஃபிஎம் கூட யூஸ் பண்ணலாம் அவங்கள தெலுங்கு டைட்டன்ஸ். போன சீசன் ரொம்ப எதிர்பார்த்தார், எஃபிஎம் யூஸ் பண்ணாங்க, இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு யூஸ் பண்ணல. அதுவும் இல்லாமல் ஐம்பத்தொம்பது லட்சத்துக்கு தான் போனார். ஃபஸ்ட்டு மூணு நாலு நிமிஷம் யாரும் பிட் பண்ண வேலை, அப்போ தான் டபங் டெல்லி போர்டை தூக்குனாங்க. அதுவே இவ்வளோ பெரிய பிளேயருக்கு, இவ்வளோ பெரிய ஹை ப்ரொஃபைல் பிளேயருக்கு இன்னும் யோசிக்க வைக்கும், அப்பா நம்ம அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா நம்ம கேரியர்ன்ற மாதிரி. அது ஒன்று இருக்கா. இப்போ அதுவும் இல்லாமல் நீங்கள் சச்சின் தன்வர் போன சீசன் ஃபெயில் ஆனவருக்கே ஒரு கோடிக்கு மேலே இந்த வாட்டி போயிருக்காரு புனேரி பல்தனுக்கு. அப்போ நமக்கு ஐம்பத்தொம்பது லட்சம் தானா? இதெல்லாம் சைக்கலாஜிக்கலாக ஓடும். இல்லைன்னு சொன்னால் அது எல்லாருமே மனு ஹியூமன் நேச்சர் அப்படி தான் வரும். நினைக்கும் போது தான் இன்னொன்று எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவீங்க. ஹை ஃப்ளையர் முதல்ல பொதுவாகவே எந்த மோட்டிவேஷன் இல்லைனாலே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபார்ம் பண்ணும். இப்போ ஏஸ் சம் மோட்டிவேஷன். என்னையா தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்தீங்க, எல்லாத்துக்கும் மேலே கேப்டன் வர அவர் இந்தியாக்கே கேப்டனாக நிறைய கோல்டு மெடல் ஜெயிச்சு கொண்டு வந்திருக்காரு. யார் யார் எப்போ யூஸ் பண்ணோம், என்ன யூஸ் பண்ணோம், game knowledge, game awareness, experience, so many thing. பெரிய பெரிய கோச்சுக்கிட்டெல்லாம் அவர் விளையாடிட்டு வந்திருக்காரு. பெங்களூர் புல்ஸ் ஆகட்டும், தெலுங்கு டைட்டன்ஸ் ஆகட்டும், குஜராத் விளையாடும் போது ஆகட்டும். Excellent motivation, point to prove. நான் தான் கிங், இன்னும் நான் தான் ஹை ஃப்ளையர். ஏன்னா ஒருத்தர் நவுத்திட்டாங்க ஆல்ரெடி பிரதீப் நர்வால. So this is his turn now to perform. Pawan and high expectation minimum இரநூறு ப்ளஸ் எடுத்துங்க, அது ரொம்ப முக்கியம். டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக வரும். அப்புறம் அர்ஜுன் தேஷ்வால், எஸ் வைஸ் கேப்டன் வேறு, ரெய்டு மிஷின். மூணு சீசனாக கண்டினியூஸாக இரநூத்தி இருபத்தஞ்சு பாயிண்ட் லைனாக எடுத்துகிட்டு வந்தது இவர் மட்டும் தான். வேறு யாராக இருந்தால் சொல்லுங்க பாப்போம். கடந்த மூணு சீசனில் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட் எடுத்தது ரைட்டில். கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்திருக்காரு. எப்படின்னு கேட்பீங்க. சஞ்சீவ் பல்யான் கோச் அதானே முக்கியம். கோச்சு கூட இவர் ஏகப்பட்ட சீசன் அந்த கோச் கூட இருக்கார். சஞ்சீவ் பல்யான் கூட ட்ராஃபி ஜெயிச்சிருக்காரு பிகேஎல் நைனில். ஃபைனல் எப்படி விளையாடணும், நாக் அவுட் எப்படி விளையாடணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இவருக்கு பயங்கரமாக இருக்கும். ஈவன் பவனுக்கும் இருக்கும். அவரு பெங்களூர் புல்ஸுக்கு கப்பு ஜெயிக்கும் போது இருந்தார் இல்லையா? ஸோ அந்த கேம் அவேர்னஸ், அந்த ப்ரெஷரே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் knock out game, important game விளையாடுறது, இத்தனை நாள் ரெண்டரை மாதம் உழைப்பு வீணாக போயிடுமோ அப்படின்னு மைண்ட் செட் சொல்லிகிட்டே இருக்கும். அந்த இடத்துல ஃபைனலில் இவங்களாம் விளையாடி இருக்காங்க. ஸோ அர்ஜுன் வைஸ் கேப்டன் வேறு, அவருக்கும் எழுதிங்க இரநூறு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆச்சா, இப்போ ரெண்டு பேருமே நானூறு ப்ளஸ் ஆயிடுச்சு. போன சீசன் மூணு பேர் சேர்த்து இரநூத்தி அறுபத்தேழு தான் எடுத்தாங்க.
அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ நரேந்தருக்கு வருவோம். நன்னா முன்னா அவர் ஃபர்ஸ்ட் சீசன்லேயே ப்ரூவ் பண்ணிட்டாரு, நான் வெரி குட் ரைடர், இரநூத்தி நாற்பத்தி மூணு பாயிண்ட். அவருக்கு தேவையில்ல கான்ஃபிடன்ஸ் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அப்பப்போ டிஜெக்டட் ஆகிடுவார், மூட் ஆஃப் ஆகிடுவார், டிஸ்கனெக்ட் ஆகிடுவார் அவர். நம்ம பா பார்த்துருப்பீங்க, அமைதியாக இருப்பார், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. அவரோட ரோல் மாடலில் பவன் தான். பவன் ஷெராவத், சஞ்சீவ் பல்யான் இவரும் அவங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவர் மேலே ப்ரெஷர் இல்லை, அது ரொம்ப முக்கியம். கடந்த ரெண்டு சீசனும் ஐயோ நம்ம தான் எடுக்கணும் நம்ம தான் எடுக்கணும், ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வரும். நம்ம அவுட் ஆகிட்டா என்ன பண்ணுறது, நம்ம அவுட் ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு. இப்போ அந்த ப்ரெஷரே இல்லை இல்லை ப்ரெஷர்லாம் பவன் தான். பவன் அண்ட் அர்ஜுன் தான் மெயின் ரைடர், அவங்க பார்த்துப்பாங்க. ப்ரெஷரே இல்லாமல் நம்ம பாயிண்ட் எடுக்கணும்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு இருக்கும். போன ரெண்டு மூணு சீசனாக பாருங்க, போகும்போது நீ தான் பாயிண்ட் எடுக்கணும், ரைட்டு மறந்துடாத, அவுட் ஆகிடாத, சூப்பர் டென்னோட வந்துரு இப்படி சொல்லும் போதே ப்ரெஷரோட உள்ளே என்டர் ஆகிறதுக்கும் ஃப்ரீ மைண்ட் செட்டாக உள்ளே வந்து தட்டுறோம் தூக்குறோன்னு வந்து நின்னாருன்னா எப்படி இருக்கும் நரேந்தர். ஸோ ஆட் பண்ணிங்க. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே நாற்பது நிமிஷம் ஏதாவது ஒரு ரைடர் கண்டிப்பாக மேட்டில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், which was missing போன சீசன். மோயின் ஷஃபாய்க்கு வேறு இருக்கார், அவர் வேறு பிக் ப்ளஸ். எனக்கு என்னமோ இந்த வாட்டி மோர் அஸ் அ டிஃபெண்டர் அவரை யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த மூணு ரைடர் வேறு. So Sagar return from injury, இன்னொன்று அவருக்கு இப்போ கேப்டன்சி ப்ரெஷர் இல்லை. கேப்டனாக வரும்போது தோத்தா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து பேசணும், is just a Defender, அவ்வளோதான். அதுவும் அவருக்கு பார்ட்னர் யார், நிதிஷ்குமார், பெஸ்ட் டிஃபெண்டர். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தா ரிசல்ட்டு நமக்கு சாதகமாக தான் வரும். அதுதான் சொல்கிறேன், defence will you win you tournament. அது ரெண்டு டிஃபெண்டர் ஸ்ட்ராங். ஸோ ஆஸ் கவர்லேயே ஆகட்டும், ரோனக் அண்ட் அஷீஷ். மேனேஜ்மெண்ட் வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு. எக்ஸ்பிரஸ் your self, நீங்கள் ஒரு கேமை என்ஜாய் பண்ணால் தான் போய் பர்ஃபார்ம் பண்ண முடியும். என்னடா விளையாட சொல்கிறாங்க அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ ஃப்ரீ ஹேண்டு ஃப்ரீயாக நீங்கள் மைண்டில் என்ன தோணுதப்போ விளையாடுன்ட்டாங்க. அதுவும் இல்லாமல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இங்கே. The way you speak, the way you conduct. Press conference நீங்கள் பேசுகிறது அங்கே இருக்கிற நாலு ஜேர்னலிஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாது, எதிராக இருக்கிற பதினோரு டீமுக்கும் அது காதில் போய் ஒலி சவுண்டு வரணும். ஆஹா பவன் இப்படி சொல்கிறாருப்பான்னு. அந்த விஷயத்தில் பவன் ஆகட்டும் அர்ஜுன் ஆகட்டும் வெரி குட் ஸ்பீக்கர். மோட்டிவேட்டாக பேசுகிறதாகட்டும் பாசிட்டிவாக பேசுகிறதாகட்டும் அவங்களாம் அடிச்சுக்கவே முடியாது. அதே மாதிரி தான் சஞ்சீவ் பலியானோ, அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்தாருன்னு வச்சுக்க, ஸ்ட்ரைட் டு the point, வள வள கொலலாம் இல்லை, ஐயோ இவர் மனசு புண்படுமே அவர் தப்பாக நினைப்பாங்க கிடையாது. எது கரெக்டோ அது கரெக்டு, எது தப்போ அது தப்பு. ஆனால் போன சீசன் அந்த குஷன்லாம் இல்லை. நீங்கள் என்னதான் நிதிஷ்குமார் வந்து பேசினாலும் சாஹில் குலியா பேசினாலும் இன்னும் அந்த ஒரு தடுமாற்றம், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. ஸோ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போதே இப்போ கிரிக்கெட்லேயே பாருங்கள், ஆஸ்திரேலியாவில் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ரெஷரில் போட்டுருவாங்க. ஆ விராட் கோலி நாங்கள் ஈஸியாக அவுட் பண்ணுறோம், அவர் பும்ரா ஃபார்மில் இல்லை இப்படின்னு சொல்லி சைக்கலாஜிக்கலாக மைண்டில் போடுவாங்க. அது பேர் தான் ஸ்லெட்ஜிங். அது வந்து இதில் நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசும்போது எதிர் பதினோரு டீமுக்கும் அது எதிரொலிக்கும். ஆஹா மீன்ஸ் பிஸ்னஸ் அப்படின்னு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், which was missing. Even நீங்கள் எந்த கோச்சை நான் டீமைன் மேலே போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எடுத்து பாருங்களேன், எப்படி பதில் சொன்னாங்க நம்ம கோச்சஸ்லாம் கேட்ட கேள்விக்கெல்லாம். ஏன்னா இவங்களாம் பட்டு டப்பு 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 டப்புன்னு வரும். ஏன்னா நம்மளோட பாசிட்டிவே சொல்லிட்டு இருக்கேன்ல, எதிர் டீமோட நெகட்டிவ்ஸும் சொல்கிறேன். எந்த டீமில் நாலு சாலிட் ரைடர் இல்லவே இல்லை. இப்போ எப்படி பவன், அர்ஜுன், நரேந்தர், மோயின் ஷஃபாகி, விஷால் சஹால், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, இமான்ஷு எல்லாமே ரைடு இருக்கக்கூடியவங்க. ஆனால் எந்த டீமில் ஹரியானா ஸ்டீலர்ஸில் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வினய், சிவம் பட்டாரே, போன சீசன் சொல்கிறேன், வினய் நூற்றி அறுபத்தி நாலு பாயிண்ட், சிவம் பட்டாரே நூற்றி ஐம்பத்தெட்டு, ஷாதுல் ஐம்பத்தேழு, மொத்தமே முந்நூற்றி எழுபத்தொம்பது பாயிண்ட் தான் கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ நான் சொன்னது நானூற்றி இருபது பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தோம் பிகேஎல் நைனில். பாட்னா பைரேட்ஸ் அப்படி தான். நீங்கள் போன சீசன் பார்த்தீங்கன்னா தேவாங்க முந்நூறு, அயான் நூற்றி எண்பத்தி நாலு, சந்தீப் நாற்பத்தி மூணு, மூணு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம டூ சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் வச்சு என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க raider, because Vinay, Shivam Patare retained plus Naveen Express அங்கே வந்திருக்கு. பாட்னாவில் பாருங்கள், தேவாங்கும் இல்லையா, அயான், அங்கித், சுதாகர் இவங்கெல்லாம் ஒன்று ஆஹா மூக்கு மேலே வர வரைக்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணவங்களா. என்ன மைட்டி மணிந்தர் வந்திருக்காரு, அவரே போன சீசன் நூறு பாயிண்ட் தானே. ஸோ அவரே பேஸ் ப்ரைஸாக தான் எடுத்திருக்காங்க. அதனால வந்து பயப்படுற அளவுக்கு ஃபியர்சம் இல்லை எந்த டீமில் இல்லை. இன்ஃபேக்ட் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நாலு ரைடரு தமிழ் தலைவர் ஈக்குவலாக இருக்கிற நாலு ரைடரை, பவன், அர்ஜுன், மோயின், நரேந்திரக்கு ஈக்குவலாக இந்த நாலு ரைடர் சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கிறேன், சொன்னால் வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், இதுவே ரொம்ப நாள் லாங்காக போச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்களும் இருக்குது. You have the you know என்னென்ன எக்யூப்மெண்ட் தேவை எல்லாமே இருக்குது. You have the weapon, raider ஆகட்டும், டிஃபென்ஸ் ஆகட்டும், you have the best coach, you have the best environment, ambience ஆகட்டும், கோச் சிஇஓட சப்போர்ட்டு, மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்டு, ஃபேன்ஸு சப்போர்ட்டு, எல்லாத்தையும் சேர்ந்து கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு கரெக்டாக வரும், கப்பு வந்துடும் நம்மகிட்ட. இந்த வாட்டி பிகேஎல் டுவெல் தமிழ் தலைவாஸ் தான். ரைட், அண்ட் வாழ்த்துக்களை சொல்லிட்டு விடைபெறுகிறேன். உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறுப்பாக அத்தனை பேர் நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.